படுக்கையில் நண்பனுடன் இருந்த இளம் மனைவி நேரில் பார்த்த கணவன் பிறகு? உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட் நகரில் திருமணத்தை மீறிய உறவை தக்க வைக்கும் வகையில் கணவனை கொன்ற சம்பவம் சினிமா கதையை மிஞ்சி உள்ளது. மீரட் நகரில் வாழ்ந்து வந்தவர் நேவி மர்ச்சன்ட் ஆபீசரான சௌரப் ராஜ்புத். வெளிநாட்டில் வேலை செய்தவருக்கு முஷ்கில் மேல் காதல் மலர அவரை ஆசை ஆசையாய் திருமணம் செய்து கொள்கிறார். திருமணத்திற்கு பின் மனைவியை விட்டு வெளிநாடு சென்றால் தங்கள் காதல் குறைந்துவிடும் என்று எண்ணி வேலையை விட்டுவிட்டு முஷ்கிலுடன் தங்குகிறான் சௌரப். முஷ்கிலுக்கும் சௌரவிற்கும் 6 வயதில் ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. சௌரபின் குடும்பத்துடன் ஒத்துப்போகாத முஷ்கின் தனி குடித்தனம் நடத்த வேண்டும் என்று சௌரபை வற்புறுத்தி தனியாக அழைத்து செல்கிறார். பின்பு குடும்ப செலவுக்கு இங்கே அவர்கள் உழைத்தால் அந்த பணம் பத்தாது என்று தினமும் சண்டை போட்டதால் சௌரப் மீண்டும் மர்ச்சன்ட் நேவி ஆபீசர் வேலைக்கு விண்ணப்பித்து லண்டனுக்கு வேலைக்கு செல்கிறார். மாமியார் வீட்டோடு பிரிந்து வாழ்ந்து வந்த முஷ்கில் தன் அம்மா வீட்டுடனும் செல்ல மறுத்துவிட்டார். ஒரு வாடகை வீட்டில் தன் பெண் குழந்தையோடு வசித்து வரும் முஷ்கிலுக்கு சௌரபின் நண்பரான சாகில் என்பவருடன் தொடர்பு ஏற்படுகிறது. புருஷனை லண்டனுக்கு அனுப்பிவிட்டு குழந்தையையும் பள்ளிக்கு அனுப்பிவிட்டு சாகிலுடன் திருமணத்தை மீறிய உறவில் இருக்கிறாள் முஷ்கில். சௌரபின் மகளுக்கு பிப்ரவரி 28ஆம் தேதி பிறந்த நாள் என்பதால் சர்ப்ரைஸ் அளிக்கும் விதமாக பிப்ரவரி 24ஆம் தேதியே லண்டனில் இருந்து மீரட்டிற்கு வருகை தருகிறான் சௌரப். சர்ப்ரைஸாக வீட்டிற்கு வரும் அவருக்கு அதிர்ச்சி காத்திருக்கிறது. தன் நண்பன் சாகலும் மனைவியும் ஒரே படுக்கையில் இருப்பதை பார்த்து அதிர்கிறான் கணவன் சௌரப். சௌரபிற்கும் மனைவி மற்றும் நண்பருக்கும் இடையே வாக்குவாதம் அதிகரிக்கிறது. நான் சாகலை இனிமேல் நினைத்து கூட பார்க்க மாட்டேன் என்று உறுதியளிக்கிறாள் முஷ்கில். ஆனால் கணவனிடம் பொய்யை கூறி சௌரபை தீர்த்து கட்ட முடிவு செய்கிறார்கள் முஷ்கிலும் சாகலும். சௌரபிற்கு தூக்கத்தில் மயக்க மாத்திரையை கலந்து கொடுத்து அவரை கத்தியால் குத்தி கொல்கின்றனர் இருவரும். கொன்றது மட்டுமல்லாமல் அவரின் உடலை 15 துண்டுகளாக வெட்டி ஒரு பிளாஸ்டிக் ட்ரம்மில் போட்டு சிமெண்ட் கலவையை கொட்டி உடல் பாகங்களை உறைய செய்கின்றனர் முஷ்கிலும் சாகலும். பின்பு சௌரபின் மொபைல் போனை எடுத்துக்கொண்டு சிம்லாவிற்கு செல்கின்றனர். அவன் டூருக்கு சென்றிருப்பதான பிம்பத்தை உருவாக்குகின்றனர் முஷ்கிலும் சாகலும். ஆனால் மெசேஜில் மட்டும் பேசி வரும் சௌரப் போன் கால்களை அட்டன் செய்ய மறுக்கிறார் என்பதை உணர்ந்து சந்தேகித்து போலீசில் புகார் அளிக்கின்றனர் சௌரபின் குடும்பத்தினர். போலீசார் மனைவியை சந்தேகித்து அவரின் கிடுக்குப்பிடி விசாரணை செய்கின்றனர். போலீசார் விசாரணையில் உண்மையை ஒத்துக்கொள்கிறாள் முஷ்கில் மற்றும் சாகலும் இந்த கொலைக்கு உடந்தை என்ற உண்மையை வெளிப்படுத்துகிறார். மனைவியே கள்ளக்காதலனை வைத்து கணவனை துண்டு துண்டாக வெட்டி கொலை செய்த சம்பவம் சௌரப் மற்றும் முஷ்கிலின் குடும்பத்தினரை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. மேலும் அவள் சாக வேண்டியவள்தான், அவளை தூக்கிலிடுங்கள் என்று முஷ்கிலின் தாய் தந்தையரே பேட்டிகளில் கூறியிருப்பது மேலும் அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது.
சாகலும் முஷ்கிலும் போதை மருந்துக்கு அடிமையானவர்கள் என்றும் போதையில்தான் இந்த கொலையை அவர்கள் செய்திருக்கலாம் என்றும் முஷ்கிலின் அம்மா கவிதா கூறியிருக்கிறார். தாங்கள் எவ்வளவு கூறியும் எங்கள் வீட்டிற்கு வராமல் தனியே இருந்து கணவனையும் கொன்று இப்படி குழந்தையையும் அனாதையாக விட்டுவிட்டு சென்று விட்டாளே என்று கதறி துடித்தாலும் அவள் கொல்லப்பட வேண்டியவள்தான் என்றும் கூறியிருப்பது இந்த சம்பவத்தின் தீவிரத்தை காட்டுகிறது.